வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 15வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நந்தி கலம்பகம் நூல் குறித்த ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு பாடலையும் அதற்கான பொருளையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. பல வகை பாக்களை கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாக இதை சொல்கிறாங்க. இப்போது பல வகை மனம், பல வகை நிறம் கொண்ட பூக்களை எல்லாம் கட்டினா அதை கதம்பம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பல வகை உறுப்புகள் அமைந்து ஏற்றப்படக்கூடிய சிற்றிலக்கியத்தை கலம்பகம் அப்படிங்கிற பெயரால் சொல்லுவாங்க. கதம்பம் எப்படியோ அது மாதிரி கலம்பகம். இந்த கலம்பகத்தில் மொத்தம் 18 உறுப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம்னா 12, பகம் அப்படின்னா 6. இப்படியாக 18 உறுப்புகள் கலந்து வரக்கூடிய இலக்கியத்தை கலம்பகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 18 உறுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பரதம், கார், தூது. இதுதான் அந்த 18 உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் அப்படிங்கிறது அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியம்னு சொல்கிறாங்க. அந்தாதி தொடைன்னா என்ன அர்த்தம்னா, தொடைனா தொடுக்கிறது, அதாவது ஒன்றுலேருந்து இன்னொன்று, அதாவது ஒரு பாட்டோட அந்தம் கடைசி, அடுத்த பாட்டுக்கு ஆதியாக தொடக்கமாக, அது ஒரு பாடலினுடைய கடைசி அடியாக இருக்கலாம் அல்லது கடைசி சொல்லாக இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு ஆதியாக தொடக்கமாக வரும். அந்த மாதிரியான அமைப்பில் எழுதப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம்தான் கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நாம் பார்க்க போகிறது நந்தி கலம்பகம். இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது தமிழில் எழுந்த முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஒரு நூலாக சொல்லப்படுது. இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன். அவன் தான் இந்த நூலுக்கு கதாநாயகனே. இந்த நந்தி கலம்பகத்தில் தெள்ளாற்று போர் வெற்றி வந்து மிகுதியாக பாடப்பட்டுள்ளது. தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நந்தி மன்னன் வந்து பகைவர்களை ஜெயித்திருக்கிறான். அந்த செய்தி அதிக அளவில் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கலம்பகத்தால் இறந்த மன்னன், இந்த கலம்பகம் பாட கேட்டு நந்திவர்மன் இறந்து போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் அப்படின்னு சோமேசர் முதுவெளி வெண்பா அப்படிங்கிற நூலிலிருந்து ஒரு பாடல் வந்து நமக்கு குறிப்பிட்டு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அறம் வைத்து பாடப்படும் இலக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த கலம்பகத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதில் நாம் இப்போ 15வது பாடலை பார்க்கலாம்.
பாடலை பாருங்க. ஓம மறைவாணர் ஒன்பொற்கழல் வேந்தர் தாம முடிக்கு அணிந்த தாளிப்புள் கோமருகில் பா அடிக்கீழ் பல்யானை பல்லவர்கோன் நந்தி தன் சேவடிக்கீழ் காணலாம் சென்று. இந்த பாடல் நந்தியினுடைய பெருமையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடல். நந்திவர்மன் எந்த அளவுக்கு சிறப்பானவன், மற்ற மன்னர்களை விட மேலானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். பாடலை பாருங்க. இப்போ நம்ம பாடலுடைய பொருள் எடுத்துக்கலாம். எங்கேருந்து எடுத்துக்கலாம்னா பல்யானை அப்படிங்கிற சொல்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த மூணாவது வரியில பாருங்களேன், மூணாவது வரியில ரெண்டாவது சொல்லாக இருக்குது. அந்த பல்யானைனா பல யானை, பல்யானை பல்லவர்கோன் நந்திதன், அதாவது பல யானைகளை உடையவன். பல்யானைனா பல பல யானைகளை உடையவன். பல்லவர்கோன், பல்லவர்கோன்னா பல்லவர்களுக்கெல்லாம் அரசன், அதாவது பல்லவ அரசன். நந்திதன், நந்தியினது சேவடிக்கு கீழ், சேவடினா சிவந்த திருவடி, அந்த திருவடியில் போய் பார்த்தோம்னா பல யானைகளை கொண்ட அந்த பல்லவ மன்னனான நந்தியினுடைய திருவடியில் பார்த்தோம் அப்படின்னா கோமருகில், கோமருகில் அப்படின்னா அரசனுடைய வீதியில், பாவு அடிக்கீழ் பட்டுள்ள அடிச்சுவட்டின் கீழும், அந்த அந்த நந்திமனுடைய காலுக்கு கீழே என்ன பார்க்கலாம் தெரியுமா? ஓம மறைவாணர். ஓமம்னா யாகம், ஓமம் வளர்த்துறதுன்னு சொல்லுவாங்க. யாகம் வளர்த்தக்கூடிய அந்த வேதம் சொல்லக்கின்ற வாணர்கள், அந்த யாகத்தையை வளர்க்கக்கூடிய அந்தணர்கள். ஒன் பொன் கடல் வேந்தர், அதாவது ஒளியுள்ள பொன்னாலான வீரக்கல் இருந்த அரசர்களது தாமம் முடிக்கும் அணிந்த தாலிப்புல், மாலை அணிந்த முடிக்கு மேலே தாலிப்புல்லெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அரசருடைய தலையில் அந்த அந்த முடிசூட்டு விழா நடக்கிறப்ப தாலிப்புல்னு ஒரு புல் அதை வந்து வைப்பாங்க. அந்த புல்லெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா இப்போ நந்தி மன்னனுடைய காலுக்கடியில் கிடக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறைய மன்னர்கள் வந்து அந்த நந்தி மன்னனுடைய வணங்குறாங்க. அப்படி வணங்கும் போது அவங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த தாலி புல்லெல்லாம் இந்த நந்தி மன்னனுடைய காலில் கிடக்கிறது அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. இது எதுக்காக அந்த தாலிப்புல் அப்படின்னா, முடிசூட்டு விழாவில் அந்தணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அரசரது முடியில் தாலிப்புல் சூட்டுவாங்க. அப்படிப்பட்ட அந்த தாலிப்புல்ல நந்தியினுடைய காலின் கீழும் அவன் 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 வீதியில் நடக்கிறப்போ அந்த தெருவில் ஒரு வார்த்தை படிச்சு இல்லையா, கால் சுவட்டின் கீழும் காணலாம். அப்போது நந்தியை மற்ற அரசர்கள் வணங்கியது இதில் புரியுது. நந்தியினுடைய அடிக்கீழ் மட்டும் அரசரது அந்த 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 தாலிப்புல்லை காணலாம். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய காலடி போன இடத்துலையுமே இருக்குமா. அப்போ அவனுடைய காலடி கூட வணங்கியிருக்கிறாங்க. அந்த சுவடு அந்த மண்ணில் அச்சு பதிஞ்சிருக்கும்ல, அப்போது இதில் சொல்லலாம். அப்போ இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நந்தி மன்னனுடைய உயர்வும் மற்ற அரசருடைய தாழ்வையும் இதில் நம்ம பார்க்கலாம். அப்போது நந்தி வந்து மன்னர் மன்னன், அதாவது மன்னர் மன்னன்னா என்ன அர்த்தம், மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தாளி அப்படிங்கிறது ஒரு வகையான புல்.
ஒரு சிலர் தாலி அருகம்புல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அரசர்களுக்கு முடிசூட்டும் போது முடியில் அருகு மஞ்சள் அரிசி சூட்டுறது மரபு. அரசர்கள் முடிசூடிய உடனே வந்து அவங்க அந்த பதவி ஏற்ற உடனே நந்தியை வந்து வணங்குறாங்க. அதனால் அது காலில் விழுந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அப்படியாக இந்த பாடல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நந்தியினுடைய சிறப்பு பெருமை இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாடலினுடைய பொருளை மறுபடியும் நம்ம பார்க்கலாம். பல யானைகளை உடையவன் பல்லவ மன்னன். அப்படி பல்லவ மன்னனாகிய நந்தியினுடைய அந்த திருவடிக்கு கீழே, காலுக்கு கீழே, அரச வீதியில் பட்டுள்ள அவனுடைய அடிச்சுவட்டின் கீழே, அதாவது நந்தி மன்னனுடைய காலுக்கு கீழேயும் அவன் நடந்து போகிறப்போ அவனுடைய காலடி சுவட்டுக்கு கீழேயும் யாகத்தீயை வளர்க்கக்கூடிய அந்தணர்கள் என்ன பண்ணுவாங்க, வீரக்கலையில் இணைந்த அரசர்களுக்கு தலையில் வந்து தாலிப்புள்ள சூட்டுவாங்க. அந்த தாலிப்புள்ள பார்க்கலாம், நீங்கள் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். அப்படி என்ன அர்த்தம்னா, தாலிப்புல் சூடி இருக்கக்கூடியவர்கள் அரசர்களாக இருப்பார்கள். அந்த அரசர்களுடைய அரசராக இருப்பாங்க. அவங்களுடைய மணிமுடியில் அந்த புல் இருக்கிறது. அந்த புல் எங்கே போய் இருக்குது அப்படின்னா நந்தி மன்னனுடைய திருவடிக்கு கீழே இருக்குது. அவனுடைய கால் சுவடு, அவன் நடந்து போன தெருவில் அவனுடைய காலடி கீழே. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நந்தி மன்னனுடைய கால்களை மட்டுமே வணங்காமல் அதையும் வணங்குறாங்க. அவன் தெருவில் போகும்போது அவன் காலடி சுவட்டை கூட அந்த மற்ற மன்னர்கள் வணங்குகிறார்கள். அப்போது யாரோ ஒருத்தர் பதவி ஏற்றா கூட உடனே இந்த நந்தி மன்னன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா நந்தி மன்னன் மிகச்சிறந்தவன். நந்தி மன்னன் இல்லாமல் வாழ முடியாது. நந்தி மன்னனிடத்துல அவர்கள் வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பொருளில் இந்த பாடல் வந்து நமக்கு வந்திருக்கு. அப்போது ஓம மறைவாணர், அப்போது அந்த யாகம் வளர்த்தக்கூடிய வேதம் ஓதக்கூடியவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன் பொன் கழல் வேந்தர் தாம முடிக்கு அணிந்த தாலிப்புல். அந்த ஓமம் செய்யக்கூடிய அந்த வானவர்கள் அவங்க வேந்தர்களுக்கு முடிசூட்டி வைக்கிறப்போ அவங்க தலையில் மணிமுடிக்கு மேலே தாலிப்புல் வைப்பார்கள். அந்த தாலிப்புல்லை இப்போ எங்கே பார்க்கலான்னா, அந்த நந்தி மன்னன் நடந்து போகக்கூடிய அந்த தெருவில் அவனுடைய காலடி சுவடுக்கு கீழே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய திருவடிக்கு கீழே பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியவன் பல யானைகளுக்கு சொந்தக்காரனான பல்லவ அரசன் நந்திவர்மன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதன் மூலமாக நந்தி மன்னனானவன் மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக விளங்கியிருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. மிக்க நன்றி.